வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி காலையில் பீன்ஸு, கேரட்டு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகு இவ்வளோ வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். கடுகு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். கடுகு பொரிஞ்சாச்சு. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதில் இதை தட்டி நல்லா இதை கொஞ்சம் கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் கிண்டி வேக விடணும். நாங்கள் வந்து இது வரையிலையும் மாடியிலேருந்து அறுவடை பண்ணி கொண்டு வந்து தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்போவாவது ஒருக்கா கேரட்டோ பீன்ஸோ ஏதாவது வாங்கிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நாளைக்கு பிறகு நேற்றைக்கு தான் கொஞ்சம் பீன்ஸு கேரட்டெல்லாம், நேற்றைக்கு தான் கொஞ்சம் பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். இதுக்கு தேவையான பொருள் தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகுத்தூள், மஞ்சள் தூள். இதை இவ்வளோத்தையும் குறை குறைப்பாக அரைச்செடுக்கணும். இப்படி ஒரு அடி அடித்து எடுத்தால் போதும். பாருங்க, இது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வேக தொடங்கியாச்சு. இதுக்கு கூட இந்த கேரட்டை வாரி இதில் போடணும். கேரட்டை போட்டு கொஞ்சம் வேக விட்டு எண்ணெயிலே வதக்கி கிண்டி கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு பீன்ஸை தட்டி வேக வைக்கணும். இனி வந்து இந்த பீன்ஸை வந்து இதில் சேர்க்கணும். சேர்த்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து கிண்டி வேக விடணும். நினைப்பீங்க இதையும் ஒருக்கா வீடியோ எடுத்து போடணுமா நினைப்பீங்க. ஆனால் இந்த கூட்டு வந்து பொரியல் வந்து அவ்வளவு சுவையாக இருக்கும் பாருங்க. நாங்கள் இது பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறது. நாங்கள் போடுற வீடியோ, சமையல் வீடியோ, பாட்டு வீடியோ, மாடியில் உள்ள பூக்கள் வீடியோ எல்லாத்துக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை கொஞ்ச நேரம் இப்படி தண்ணி, இந்த கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இதை மூடி வச்சு வேக வைக்கணும். இதெல்லாம் 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு சமையல். இந்த இப்படி சமையல் பண்ணி கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பார்த்துடுங்க. இது இந்த பெரிய வெங்காயத்துக்கு ஃப்ளேவர், பச்சை மிளகுக்கு ஃப்ளேவரு, கேரட்டு பீன்ஸுக்கு ஃப்ளேவரு, இதெல்லாம் போட்டு கொதித்து வெந்து வரும்போது நல்ல சுவை மணம் கமகமான்னு இருக்குது பாருங்க. கொஞ்சோல கருவேப்பிலை சேர்க்குறோம். அந்த அரைப்பு சேர்க்கிறதுக்கு முன்னாடி இது போட்டு கிண்டுனா சூப்பராக இருக்கும் மணம். அப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்க்கும்போது அழகாக இருக்கும் சாப்பிடுறதுக்கு. பாருங்க, அரைப்பு சேர்க்குறோம். இது சேர்த்து கிண்டி ஒரு அந்த பச்சை வாசம் போன உடனே நமக்கு இறக்கி சாப்பிட வேண்டியதான். பார்த்துடுங்க. அது கலரை பார்த்தீங்களா? பச்சை கலர், ஆரஞ்சு கலர், இந்த தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுக்கு கலர் எல்லாமா சேர்த்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க, அருமையாக. இந்த தண்ணியை விட்டு கொஞ்சம் வேக விடணும், கொஞ்சம் கூட அந்த அரைப்பு வாசம் போகிறதுக்கு. அருமையான பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாங்கள் இதை எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம்.
பாருங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிடுறதுக்கு. அழகாக இருக்குது பார்த்துருங்க சாப்பிட்றதுக்கு. இதுபோல் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.